சற்று முன்பு ஓபிஎஸ்க்கு அடித்தது அதிர்ஷ்டம், புதிய கவர்னராக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாரா நம்முடைய அண்ணன் திரு ஓ பன்னீர்செல்வம்? வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பது நிச்சயம் உங்களுக்கு பெரிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா புரிதல்களை ஏற்படுத்தும். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓபிஎஸ்க்கு அடித்தது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே, காரணம் என்ன ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா காரணங்கள் பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கிறது நண்பர்களே. அதை பற்றித்தான் நம்ம ஒவ்வொன்றாக படிப்படியாக பார்க்க போகிறோம். ஓ பன்னீர்செல்வத்திற்கு அடிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை பற்றித்தான் அதிமுகவில் தான் தோன்றித்தனமான முடிவுகளையும் எடப்பாடிக்கு எதிரான அரசியலில் இருக்கக்கூடிய அந்த மனநிலையையும் முடிவையும் வந்து பார்த்திங்கன்னா அறிவித்ததன் காரணமாக ஓபிஎஸ் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அவர் திமுகவில் போய் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. திமுக சொன்னாங்க அப்படின்னா ஓபிஎஸ் அதை அப்படியே வந்து கேட்கக்கூடிய ஆள். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர்செல்வத்தெல்லாம் நீங்கள் பெருசாக பொருட்டாலாம் வந்து எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சில விதமான குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றதும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்க, ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் அப்படின்றது அடிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்குது அப்படின்றத இங்கே நம்மளால் பார்க்க முடிகிறது நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகளில் ஒருவேளை டெஃபினெட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றியை பெற்றிருந்தார் என்றால் அது வேறு மாதிரி அவர் எம்பி ஆகிட்டு தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு துறை சார்ந்த மத்திய அமைச்சரோ கேபினட்லேயோ அல்லது இணையமைச்சர் பொறுப்பிலேயோ அவர் வந்து இருந்திருக்க முடியும், இருந்திருக்க கூடும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி ஓபிஎஸ்க்கு பல அதிர்ஷ்டங்கள் அப்படின்றது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஒரு மறக்க முடியாததாகத்தான் பன்னீருக்கு இருக்கிறது. ஓபிஎஸ்க்கு மேலே மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, ஏதேனும் ஒரு மாநிலத்திற்கு ஒப்புக்கு சப்புக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்னர் போஸ்ட்டை கொடுங்க எங்கள் அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கசிய விடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஓபிஎஸ்க்கு அப்படி உண்மையிலேயே வந்து என்ன விதமான விஷயங்கள் வந்து கிடைக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இப்போ இருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் நம்ம வைத்து கொண்டு பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஓபிஎஸ்க்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது கிடைக்கலாம், கிடைக்க கூடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.